இருந்து எல்லோரும் இதற்கு முன்னைய காலத்தில் துணையா இருந்தார்கள் கண்டிப்பாக காலத்தில் ஏனென்றால் கிராமத்தில் நடக்கும் சட்டவிரோத தொழிலை கிராம உத்தியோகத்தரால் கண்டுகொள்ள முடியவில்லை என்றால் ஒரு சிறிய கிராமத்தை கூட பராமரிக்க முடியவில்லை என்றால் மக்கள் ஏன் இந்த வரிப்பணத்தை அரசாங்கத்தில் கட்டுவார் முன்னைய காலத்தில் இருந்த அரச உத்தியோகத்தின் அழுத்தங்கள் பிரிவைக்கப்பட்டிருக்கலாம் அவர்கள் பிழையை கூறவில்லை ஏனென்றால் அவர்களாலும் கூட நடவடிக்கை எடுக்க முடியாது ஏனென்றால் இன்று நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் அவ்வாறான அரச உத்தியோகத்திற்கு நாங்கள் அழுத்தம் பிரிவிக்க மாட்டார்கள் எமக்கு கண்டிப்பாக ஒன்று தேவை மக்களுக்கான நீதியை நிலைநாட்டப்படும் ஒரு கிராமத்தில் வளம் என்றால் கிராம உத்தியோகத்திலிருந்து குரல் கொடுக்க வேண்டும் மக்களை அணிதிரட்ட வேண்டும் ஏன் கிராம உத்தியோகத்தர்கள நாங்கள் நியமித்திருக்கிறோம் கிராமத்தில் நடக்கும் குறைகளை அரசாங்கத்துக்கு எடுத்து கூற வேண்டும் கிராமத்தில் சட்டவிரோத தொழில் நடைபெறுகிறதா மண் கடத்தல் நடைபெறுகிறதா கிராமத்து போலீசாருக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அவ்வாறு போலீசார்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எம்ஐ போன்ற அரசியல்வாதிகளுக்கு அதற்கான எங்களை பெற்று தாருங்கள் அதற்கான நடவடிக்கையை போலீசார் நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் அழுத்தம் பிரயோகிக்கின்றோம் ஏனென்றால் இன்று எங்களது அரசாங்கம் இன்று நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம் நாங்கள் எதையும் தெரியாத பிள்ளைகள் போல் நடிக்கவில்லை இருக்கவில்லை கண்டும் காணாத மாதிரி இருக்கவில்லை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம் வெகு விரைவில் எல்லா துறைகளையும் சுத்தப்படுத்துவோம் மக்களுடைய மனங்களையும் சுத்தப்படுத்திக் கொண்டு புதியதொரு கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காகத்தான் நாங்கள் அணிதிரண்டிருப்போம் சென்று நான் பிடித்திருந்தேன் சுண்ணாம்பு கல்லை மக்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன் நான் பிடித்து கொடுத்த கல்லு கூட நான் பாராளுமன்றத்தில் நிற்கும் போது வாகனத்தில் இருந்து மாறிவிட்டது நான் தொட்டு பார்த்து நான் கல்லாக கிடந்தது ஆனால் பிறகு நீதிமன்றத்தால் அவிட்டு கொட்டும் போது மண்ணாக மாறிவிட்டது இருந்தது இவ்வாறு மண்ணாக மாறுகிறது அவ்வளவு செல்வாக்கு பண செல்வாக்கு என்று படைத்துள்ளது கண்டிப்பாக இதெல்லாம் தெரியாத பிள்ளை இல்லை நான் பால் குடிக்கும் பிள்ளை இல்லை இந்த பண முதலைகளுக்கு கூறுகிறேன் நாங்கள் பாபா பால் குடிக்க வரவில்லை மக்களுக்கு நீதியை நிலைநாட்டத்தான் வந்திருக்கிறேன் அவர்களுக்கு பணத்தை வைத்து இதையும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள் சொல்கிறார்கள் டெண்டடி ஆளலாம் என்று நாங்கள் சொல்கிறோம் டெண்டடி ஆளலாம் தான் விவசாயம் செய்வதற்காக ஆனால் அடியொட்டவாக வளத்தை அள்ளி சுரண்டுவதற்கு நாங்கள் விட இல்லை ஏன் நாங்கள் கூறுகிறோம் என்றால் இந்த வாகன பொமை உத்தரவாதம் தேவை என்று கூறுகிறோம் எமது வளம் எவ்வளவு சென்றுள்ளது என்று தெரிய வேண்டும் என்பதற்காக வடமாகாணத்தில் இங்கே இருந்த சீமிதை தொழிற்சாலை இயக்க முடியாதா இங்கே இருக்க கல்லூடத்தை எங்களை இளைஞர்கள் தொழில் வாய்ப்பு கிடைக்க முடியாதா எவ்வாறு இந்த வளங்கள் எல்லாம் வெளி மாவட்டங்களுக்கு செல்கிறது அள்ளலாமே அப்படி என்ன மண்ணே மல்லிக் கொண்டு வெளிமாட்டத்தில் கொடுத்துடலாமே வெளிநாட்டுக்கு வித்து போட்டு கடலாக்கி விடலாமே யாழ்ப்பாணத்திலிருக்கு நாலு லட்சம் பேருக்கு தண்ணி கொடுப்பார் அப்பாக மாறிவிட்டது என்றார் நாங்கள் ஒன்றும் தெரியாத அல்ல கைகள் இல்லை அவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை இருக்கும் உங்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக நீங்கள் எதையும் செய்யலாம் என்று நினைக்காதீர்கள் பணத்தால் பணத்தால் விளந்து போன வளத்தை வேண்ட முடியாதென்றை நான் அவருக்கு கூறுகிறேன் இந்த இடத்தில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கையில சட்டவிரோத செயல்கள்ல முக்கியமா இந்த இடத்துல தல புறை ஓடி போய் இருக்கிற வாள்வெட்டு மற்ற போத வஸ்து கடத்தல் அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் மெல்ல மெல்லமாக அப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக இன்று அதற்கான ஒரு கலா ஐ ஒன்று நடைபெற்ற இருக்கு எல்லாம் ஸ்டடிஸ்ல இருக்கு ஸ்டடீல பாராய்ந்து ஒன்று இருக்கும் மீதே இல்ல ஃபுல்லா விஷயம் தெரியாமல் எதிலும் கை வைக்க முடியாது டேட்டா கலெக்ட் கலெக்ட் பண்ற வேலை நடைபெறுகிறது எதிர்வெறும் காலத்தில் சம்பவம் கண்டிப்பாக

பொமிட் தேவை என்று கூறினார்கள் ஏனென்றால் கசிப்பை ஒழிப்பதற்காக பார் பொமிட் இன்று பார் பொமிட்டும் வந்திருக்கு கசிப்பும் இருக்குது இன்னொரு பிரச்சனையை தூக்கி வச்சிருக்கிறோம் நாங்கள் நினைக்கின்றோம் ஏன் கசிப்பு காய்ச்சுகிறார் என்று சிந்திக்க வேண்டும் எங்கே தொழில்துறை இருக்கிறதா பார்ப்பமி தேவை என்றவர் உப்பளம் ஆரம்பிப்பதற்கு போராடி இருக்கிறாரா பரந்த ரசாயன தொழிற்சாலை ஆரம்பிக்க வேண்டும் டிசிசி மீட்டிங்ல கேட்டிருக்கிறாரா ஆஹ் நாங்கள் நினைக்கிறோம் இவ்வாறான தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கும் போது அந்த தொழிலை அவர்கள் கைவிட்டு விட்டு சிறந்த தொழிலுக்கு வருவார்கள் வேலையில்லா பிரச்சனைகளை இன்று வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் என்று உருவாக்கி கொண்டு போராடுகிறார்கள் ஆனால் எங்களுடைய அரசாங்கம் ஒரே இலக்கு தொழிற்துறைகளை உருவாக்குவது அதுதான் எங்கள் அரசாங்கத்தின் வேலை வேலை கொடுப்பது வேலை இல்லை தொழிற்துறையை உருவாக்கும் போது கண்டிப்பாக இந்த வேலையில்லா பிரச்சனை தீரும் கண்டிப்பாக தீத்தை வைப்போம் நாங்களே நின்று இன்று இலவா திரிகிறோம் மக்களுக்கு நன்மையை செய்யத்த மக்களுக்கு நன்மையை செய்யும்போது எங்களுடன் மக்கள் அணிதிருவார்கள் கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் மக்கள் எம்முடன் கைகோருங்கள் நாங்கள் மக்கள் பலத்தை தான் விரும்புகிறோம் மக்கள் பலத்தால் எதையும் சாதிக்க முடியும் மக்களால் தான் மாற்றத்தை மாற்ற முடியும் எங்களால் இல்ல அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மக்களிடமே கேள்வி கேட்கும் சுதந்திரத்தை உருவாக்கப் போறோம் மக்களுக்கு அரசியல் தெளிவை ஏற்படுத்த போறோம் அந்த அரசியல் தெளிவநூடாக மக்கள் மாற்றத்தை செய்வார்கள் புதியதொரு இலங்கையை புதியதொரு அத்தியாயத்தை நாங்கள் அத்திவேரமிட்டுள்ளோம் அந்த அத்திவேரம் என்பது சிறந்த பலமான அத்திவேரத்தை மக்கள் என்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனத்தை பெற்றுத்தந்திருக்கிறார்கள் அதே நேரம் வடமாகாண மக்களும் ஜல் மாகாண மக்களும் மூன்று ஆசனத்தை பெற்று தந்திருக்கிறார்கள் யாராலும் கனவு கூட கண்டிருக்க மாட்டார்கள் இன்று அழுது கொண்டிருக்கிறார்கள் தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்று கொந்தளிக்கிறார்கள் ஏன் ஒன்றுபட வேண்டும் என்று இப்போது கொந்தளிக்கிறார்கள் தங்களது விட்டது தங்களது கதிரை இல்லாமல் நாங்கள் வேணுமென்றால் அவர்களுக்கு கதிரை கதிரையில் வடிவாக இருக்கட்டும் அந்த கதிரைகளுக்காகத்தான் இன்று ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கவில்லை அப்படி என்றால் முன்கூட்டியே ஒன்றுபட்டிருக்க வேண்டும் நாங்கள் கடைசி வேண்டும் அவருக்கு வேணுமென்றால் சொகுசாக இருப்பதற்கு கொழும்பில் அதிசொகுசு ஏசி வீட்டுல நல்ல உண்டு வேண்டி கொடுப்போம் அந்த கதிரை இருக்கு கதிரைக்குத்தான் ஆசைப்படுகிறார்களே இல்லையா மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒன்றுபட ஒன்று நினைக்கவில்லை மக்களுக்காக சேவை செய்ய ஒன்றுபடுங்கள் எங்களுடன் ஒன்றுபடுங்கள் எங்கள் அரசாங்கத்துடன் ஒன்றுபடுங்கள் என்று நாங்கள் கூறுகிறோம் மக்களுக்கு சேவை செய்ய தமிழ் மக்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் தமிழ் உணர்வை தலை தூக்குவதற்காகத்தான் நாங்கள் ஒன்று விட வேண்டும் என்று எங்கள் அரசாங்கம் கேட்கிறேன் தமிழ் உணர்வென்றால் என்னவென்று தெரியாதவர்கள் தான் இவர்கள் நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ் உணர்வென்றால் கல்வி அறிவு கலை கலாச்சாரத்தை மேலே தூக்கும் போது தமிழ் உணர்வு தன்பாட்டிற்கு உலகத்துக்கு தெரியும் அந்த தமிழ் உணர்வை தேசிய மக்கள் சக்தி அனுர விசாநாயக்கின் அரசாங்கம் கண்டிப்பாக தமிழ் உணர்வை தூக்கும் அது தைப்பொங்கல் நிலகு நிகழ்வில் உங்களுக்கு பிரதிபலித்திருக்கும் எப்படி தமிழ் உணர்வை நாங்கள் தைப்பொங்கல் நிகழ்வில் செய்து காட்டியிருக்கிறோம் என்று தெரியும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு கடுகள வேணும் துரோகம் செய்ய மாட்டோம் தமிழ் உணர்வை மேலும் உயர்த்தி ஐந்து வருடத்தில் தமிழ் உணர்வென்றால் என்னவென்று எங்கள் அரசியல்வாதிக்கு பாடம் புகட்டுவோம் அவர்கள் எங்களுடன் கைகோருங்கள் எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் கைகோருங்கள் கைகோர்த்து தமிழ் உணர்வை தூக்குவதற்கு ஒன்றுபடுங்கள் என்று அவர்களிடம் அழைப்பு விடுக்கின்றோம்